நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு பத்து முட்டையை உடைச்சி உள்ளே தள்ளுவோம் முட்டையெல்லாம் குடித்தாச்சு இப்போது கையை காலை நீட்டி எக்ஸசைஸை பண்ணுவோம் என்னது இவரால் இந்த பக்கம் ஆஹா ஜாக்கிங் வந்திருப்பான் போல இருக்குது என்ன அது நாம் குடிச்சிட்டு கீழே போட்ட முட்டை போட்டெல்லாம் ஒரு மாதிரி சைஸாக பார்க்குறானையா ஆமா என்ன இதெல்லாம் அது வேற ஒன்றும் இல்லைப்பா எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னால் முட்டை குடிக்கணும்னு சொன்னாங்க அதுதான் என்னது பேசுகிறதுக்கு பதிலாக ரொம்ப யோசிக்கிறான் இவன் ரொம்ப நீப்பாக யோசித்தாலே நமக்கு ஆப்பு வச்சுருவானே ஆமாம் நீ என்ன முட்டை குடித்த என்ன முட்டையா ஏப்பா கீழே கிடக்கிற ஓட்டை பார்த்தா தெரியல இதெல்லாம் ஒரு கேள்வியா நான் கேட்ட கேள்விக்கு இது பதில் இல்லையே ஏப்பா நான் குடித்தது பச்சை முட்டை போதுமா என்னது பச்சை முட்டையா ஆமாப்பா அதில் என்னையா உனக்கு சந்தேகம் அப்பன்னா எனக்கும் ஒரு பச்சை முட்டை கொடு அப்பாடா தப்பிச்செண்டா சாமி ஒரு முட்டையை எடுத்து கொடுத்து ஆளை அனுப்பிட தான் இந்தாப்பா நீ கேட்ட பச்சை முட்டை என்ன அது முட்டையை கையில் வாங்கி ஒரு சைஸா பார்க்கறான் ஆமா இது என்ன நீ கேட்ட பச்சை முட்டைப்பா இந்தாரா அரைஞ்ச எனக்கு என்ன கண்ணு தெரியாதுன்னு நினைச்சியா வெள்ளை முட்டையை கொடுத்துட்டு பச்சை முட்டைன்னு பச்சையாக ஒரு பொய் ஏப்பா இதுதான்ப்பா பச்சை முட்டை அம்மா ஏப்பா ரெண்டாவதா அரைஞ்ச மறுபடியும் பொய் சொல்கிறியா ஏப்பா அம்மா சத்தியம்மா இதுதான்பா பச்சை முட்டை நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன் என்ன முட்டைன்னு கேட்ட அதுக்கு நீ என்ன பதில் சொல்லியிருக்கணும் நான் சொன்ன பதில் தான் சரியில்லையா நீயே சொல்ல ஏண்டா முட்டைய நீ குடிச்சிட்டு என்ன பதில் சொல்ல சொல்கிறியா நான் சொன்னதான் அடிக்கிறியப்பா இப்போது சொல்லலைனாலும் அடிப்பேன் சொல்லு நீ குடித்தது என்ன முட்டை ஆஹா இவன் எந்த ஆங்கிலில் கேட்குறான்னே தெரியலையேப்பா எல்லாரும் முட்டையை பச்சையாக தானே குடிப்பாங்க அதை சொன்னால் அரைகிறானேய முட்டையை பற்றி தெரியாமல் இருக்க இவன் என்ன கூட்டையம் இப்போ என்னத்தை சொல்லி சமாளிக்கிறது சொன்னால் தானே பிரச்சனை ஏப்பா என்ன முட்டைன்னு தெரியலை அம்மா ஏப்பா மூணாவது வாட்டியும் அரைகிறேன் என்ன முட்டைன்னே தெரியாமல் எப்படி குடிச்ச ஏப்பா முட்டைங்கிறது தெரியும்பா அம்மா எப்பா திருப்பியும் அரைஞ்ச முட்டைங்கிறது எங்களுக்கு தெரியாதா நீ சொல்லி தான் தெரியணுமா ஒழுங்கு மரியாதையாக சொல்லு என்ன முட்டை குடித்த ஆஹா அடித்து அடித்து குடித்த முட்டையெல்லாம் சிரிக்க வச்சுட்டான ஐயா சீக்கிரமாக சொல்லு நான் ஜாக்கிங் போகணும் எப்பா சாதாரண ஒரு கோழி முட்டையை குடித்ததுக்கு இப்படி என்ன பொடிமாஸ் பண்ணுறியப்பா சின்னது சிரிக்கிறான் ஆளை மாறிட்டான் ஆஹா நம்ம பனியன் பனியின் எல்லாம் சரி செஞ்சு விடுறாயா எப்படி திடீர்னு மாறிட்டான் இவ்வளோ நேரம் தானே என்ன முட்டை என்ன முட்டைன்னு கேட்டேன் கோழி முட்டை தான் சொல்லி துளைக்க வேண்டியதானே ஆஹா நீ என்ன முட்டைன்னு கேட்டது இதைத்தானே ஆமாண்டா கூமுட்டை எப்ப தெரியாமல் தான் கேட்குறேன் தெரியலனா தான் கேட்பாங்க கேளு கோழி முட்டையை குடிக்காமல் வாத்து முட்டையவா குடிப்பாங்க எனக்கும் அதே சந்தேகம்தான் எக்ஸசைஸ் பண்ணுறவங்க வாத்து முட்டை குடிப்பாங்களான்னு அதுதான் உங்கிட்ட எண்ணெய் முட்டைன்னு கேட்டேன் மட்டுமா ஆஹா கோழி முட்டையாக வாத்து முட்டையானு ஆரம்பத்துலேயே கேட்டிருந்த மேட்ரு அப்போவே முடிஞ்சிருக்குமேய்யா முட்டையாக எண்ணெய் முட்டைன்னு கேட்டு நம்மளை போட்டு அவிச்சு எடுத்துட்டானேயா எக்ஸசைஸ் பண்ணலாமேன்னு வந்தேன் அரைஞ்சு அரைஞ்சே கண்ணத்தை சைஸ் ஆக்கிட்டு போயிட்டானேயா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்